Praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். First King chapter sixteen verse two. வார்த்தைக்கு போலாமா? நான் உன்னை தூளிலிருந்து உயர்த்தி தூளிலிருந்து உயர்த்தி உன்னை என் ஜனமாகிய இஸ்ரவேலின் தலைவனாக வைத்திருக்கையில் நீ யெரொபெயாமின் வழியிலே நடந்து என் ஜனமாகிய இஸ்ரவேல் தங்கள் பாவங்களால் என்னை கோபம் உண்டாக்கும்படி அவர்களை பாவம் செய்ய பண்ணுகிறபடியினால் உன்னை தூளா இருந்த நீ தூளா இருந்த உன்னை உயர்த்தி இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் மாற்றினால் உன் முற்பிதாக்கள் ஆதி பிதாக்கள் செய்த பாவத்தை செய்தாயே. உனக்கு மேல அரசாண்ட பாஷா, உனக்கு மேல அரசாண்ட நாதாப் அவனுடைய தகப்பன் யெரொபெயாமின் பாவத்தை நீ செஞ்சியே. சிலர் தப்பு செய்யறதை பார்க்கும்போது நம்ம அதுல இருந்து விலகிக்கிறது நல்லது தானே? அதே தப்பை நம்ம தொடர்ந்து செய்யக்கூடாதே. இப்படி சொல்லுகிறார், பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளே, உங்கள் தாய் தகப்பன் செய்த தவறுகளை நீங்க செய்யாதபடிக்கு எச்சரிக்கை. முற்பிதாக்கள் செய்த தவறுகள் உங்களை தொடராதபடிக்கு காத்துக்கொள்ளுங்கள். மிகுந்த ஜாக்கிரதையா இருங்கள். You have to be very very careful. உங்க முற்பிதாக்கள் ஆண்டவர் அறியாமல் இருந்ததினால் பல தவறுகளை செய்திருக்கலாம். சத்துருவாகிய சாத்தானோட உடன்படிக்கை கூட பண்ணியிருக்கலாம். தேவனுக்கு நிறைய திறப்புகளை திறந்து கொடுத்திருக்கலாம். நீங்கள் ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட பிற்பாடு அவைகளெல்லாம் முறித்து அவைகளிலிருந்து பூர்ண விடுதலை பெற்றவர்களாக இருங்கள். எந்த ஒரு ச-, தவ சத்துருடைய தவறான இன்விடேஷனா இருந்தாலும் கிழித்து போடுங்கள். நாளைக்கு உங்க பிள்ளைகளை தொடக்கூடாது. உங்க பிள்ளைகளை தொடக்கூடாது பிசாசு. உங்க பிள்ளைகளின் பிள்ளைகளை தொடக்கூடாது. நம்ம பிள்ளைகளை தொடக்கூடாது. இது எனக்கு தான் பேசிட்டு இருக்கிறேன். எனக்கு ஃபர்ஸ்ட் அப்புறம் தான் உங்களுக்கு. எந்த சத்துரும் நம்முடைய பிள்ளைகளின் பிள்ளைகளை தொடக்கூடாது. ஒரு பிதாக்களின் சாபங்கள் நம் தலைமுறை தொடக்கூடாது, தொடரக்கூடாது. சொல்ல சொல்ல ஒரு விடுதலை கர்த்தர் கொடுக்கிறார். ஒரு விடுதலை அக்கினி புறப்பட்டு வருகிறது. பேசுகிறது ஒரு மனிதன் அல்ல, நாவி அக்கினியினால் அபிஷேகித்த கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். தங்கச்சி, கர்த்தருடைய கரம் தொடுகிறது. தங்கச்சி, தேவ கரம் தொடுகிறது. லவ் பரா சேகே பி ஹந்து டகன் கரா. Thank you Lord. Israel என்கிற ஒரு நபருள்ள பெயரை பார்க்கிறேன். இஸ்ரவேல், நீங்கள் இதை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவருடைய கரம் தொடுகிறது. உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள் மாறுது. உங்க ஸ்கின்னை கர்த்தர் தொட்டு சுகமாக்குறார். உங்களுடைய பலவீனம் உங்க பிள்ளைகளை அட்டாக் பண்ற மாதிரி நான் பார்க்கிறேன். உங்களை தாக்கின சத்துரு உங்க பிள்ளைகளை அட்டாக் பண்ண வருகிறான். God has to break it. God has to break it. God has to break it. சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறதை காண்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுவதாக. Thank you Lord. நன்றி, நன்றி ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் ஒவ்வொருத்தருமே உங்களுடைய கரம் இறங்கட்டும். சகோதரி சந்திரா, இயேசுவின் நாமத்தினால் உங்கள் கண்ணீரை கர்த்தர் துடைப்பாராக. உங்கள் பலவீனங்களை கர்த்தர் மாற்றுவாராக. உங்கள் முற்பிதாக்களை தாக்கின சத்துரு உங்களை தொடக்கூடாது. இயேசு நாமத்தில் இப்பொழுது ஒரு விடுதலை அக்கினி புறப்பட்டு வருகிறது. யாரெல்லாம் இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ, நான் பட்ட பாடு என் பிள்ளை படக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
வாய்களை விரிவாய் திறந்து ஜெபியுங்கள். ஒரு அக்கினி புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன். ஒரு வல்லமை அக்கினி புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன். லோகபோ ஷியாண்ட ரகல் கராபாலா துடா துடபலா ஷிடா காத்துடபனியா சந்துடிபிக்கபா. பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அக்கினியை. இன்று கண்ட எகிப்து இன்றைக்கு காண மாட்டாய். கர்த்தருடைய வல்லமை தொட்டதற்காய் ஸ்தோத்திரம். பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களை வானத்தின் பலகணி திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வதியும். Take this prophetic word. Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day. Amen.